அன்னாள் கர்த்தருடைய சமூகத்திலே தன் இருதயத்தை ஊற்றி அழுதாள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அன்னாளுடைய அழுகைக்கான காரணம் என்ன வென்றால், அன்னாளுக்கு பிள்ளை இல்லாதது நிமித்தமாக அவள் பரியாச பண்ணப்பட்டாள், ஒதுக்கப்பட்டாள், தள்ளப்பட்டாள். இது நிமித்தமாக அன்னாள் மிகவும் அழுது அழுது மிகவும் துக்கப்பட்டு வேதனைப்பட்டு கர்த்தருடைய சமூகத்தை நித்தமும் தேடி தன்னுடைய பாரத்தை, தன்னுடைய கவலைகளை, தன்னுடைய வேதனைகளெல்லாம் கர்த்தருடைய சமூகத்திலே ஊற்ற ஆரம்பித்தாள். கண்ணீரோடு ஜெபிக்க ஆரம்பித்தாள். பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்களும் அழுது கொண்டிருக்கலாம். உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதம் இல்லாமல், சமாதானம் இல்லாமல் ஒருவேளை நீங்கள் அழுது கொண்டிருக்கலாம், புலம்பிக் கொண்டிருக்கலாம், அவமானப்படுத்தப்பட்டிருக்கலாம், பரியாச பண்ணப்பட்டிருக்கலாம். தேவச்சனமே, கர்த்தருடைய சமூகத்தை தேடுங்கள். அன்னாளை போல கர்த்தருடைய சமூகத்தில உங்கள் இருதயத்தை ஊற்றி விடுங்கள். அங்கதான் நமக்கு விடுதலை உண்டு. கர்த்தருடைய சமூகத்துல தான் மாற்றம் உண்டு. கர்த்தருடைய சமூகத்துல தான் விடுதலை உண்டு. கர்த்தருடைய சமூகத்துல தான் சுக பல ஜீவன் உண்டு. ஆகையினால கர்த்தருடைய சமூகத்தை அன்னாளை போல தேடி வாருங்கள். உங்கள் இருதயத்தை கர்த்தருடைய பாதத்தில் ஊற்றி விடுங்கள். கண்ணீரோடு ஜெபம் பண்ணுங்கள். நிச்சயமாக எந்த நன்மை இல்லையோ, எந்த ஆசீர்வாதம் இல்லாமல் இருந்ததோ, எந்த உயர்வு இல்லாமல் இருந்ததோ, அதை கர்த்தருடைய சமூகத்திலிருந்து உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். தேவ பிள்ளைகளே, ஹல்லேலூயா. கர்த்தருடைய சமூகத்தை மாத்திரம் விட்டு விடாதீர்கள். அவருடைய சமூகத்திலே உங்கள் கஷ்டங்களை சொல்லிவிடுங்கள். உங்கள் துக்கங்கள், பாரங்கள், கவலைகளை ஊற்றி விடுங்கள். பதில் உண்டு. அன்னாளுக்கு தேவன் பதிலை கொடுத்தார். எந்த ஆசீர்வாதம் இல்லாமல் அழுது ஜெபித்தாலோ அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்து உயர்த்தினார். நிச்சயமாக உங்களுடைய கண்ணீருக்கு பதில் உண்டு, உங்கள் ஜெபத்திற்கு பதில் உண்டு, உங்கள் பிரயாசத்திற்கு பதில் உண்டு. தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய சமூகத்திலே ஜெபித்த ஜெபங்கள், சிந்தின கண்ணீர்கள் ஒருபோதும் வீணாய் போவதே கிடையாது. அவைகளுக்கு பதில் உண்டு. ஏற்ற நேரத்தில் அன்னாளை போல உங்களையும் தேவன் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய சமூகத்திலிருந்து நான் சொல்லுகிறேன், நீங்கள் நிச்சயமாய் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள் அன்னாளை போல. ஆமென்.